ஓம் சாந்தி. நான் மிக மிக இனிமையான மற்றும் பணிவான ஆத்மா. நான் மதிப்புடன் தேர்ச்சி பெறக்கூடிய ஆத்மா. நான் உலக சேவை செய்யும் ஆத்மா. நான் சதோப்பிரதானமாவதற்காக தந்தையை அன்போடு நினைவு செய்கின்றேன். தங்கமாக மாற்றக்கூடியவர் சிவத்தந்தை. அவர் என்னை பாரஸ்புரிக்கு எஜமானராக ஆக்க வந்திருக்கின்றார். நான் இப்போது மிக மிக பணிவுடையவனாக ஆகின்றேன். எந்த ஒரு விஷயத்தின் அகங்காரம் இல்லாமல் இருக்கின்றேன். நான் மிகவும் இனிமையாக ஆகின்றேன். தூய்மையின் விஷயத்தின் மூலமாகத்தான் உயர்ந்தவர்களாக ஆகின்றேன். தூய்மை இருக்கும் பொழுது மரியாதை இருக்கின்றது. மனிதர்களை பாரஸ் புத்தி உடையவர்களாக தந்தைதான் மாற்றுகின்றார். ஆத்மா சரீரத்தின் மூலமாக ஓ பரமபிதாவே என்று கூறுகின்றது. ஞான மார்க்கத்தில் ஞானக்கடல் தந்தை ஒருவரே ஆவார். அவர்தான் பதித்த பாவனன். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளலாக இருக்கின்றார். தந்தை ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். தந்தை நம்மை பாற்கடல் பக்கம் கொண்டு செல்கின்றார்.
என்னுடைய புத்தியில் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை இருக்கின்றார். நாம் முழு உலகத்தின் எஜமானர்கள் எனும்போது முழு உலகத்தின் பராமரிப்பையும் செய்கின்றோம். தந்தை நமக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார். என்னை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது அந்த யோக அக்னியின் மூலமாக என்னுடைய விகர்மங்கள் விநாசமாகின்றன. இப்போது கருப்பிலிருந்து வெண்மையாக எப்படி ஆவது என்பதை தந்தை நமக்கு கற்றுத் தருகின்றார். தந்தைதான் அனைவருடைய துக்கத்தையும் போக்கக்கூடியவர் மற்றும் சுகம் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். இது முட்கள் நிறைந்த காடாக இருக்கின்றது. மலர்கள் நிறைந்த தோட்டமாக மாற்றுவதற்கு தந்தை வந்திருக்கின்றார். இது ஈஸ்வரிய பல்கலைக்கழகமாகும். இங்கே குறிக்கோளே ராஜா ராணி ஆவதுதான். நாம் இப்போது வீடு திரும்பி செல்ல வேண்டும். ஆகவே நாம் தூய்மையாக ஆக வேண்டும். அதற்கு நாம் ஒரு தந்தையை நினைவு செய்து மற்ற அனைத்தையும் விட்டுவிடுகின்றோம். நாம் இப்போது படிக்கின்றோம், பிறகு படிப்பிக்கவும் செய்கின்றோம். நாம் இப்போது மிகவும் பணிவுடையவர்களாக ஆகி நடந்து கொள்கின்றோம். நாம் மிகவும் இனிமையானவர்களாக நடந்து கொள்கின்றோம். சேவை செய்வதற்கான யுக்தியை தந்தை கற்றுக் கொடுக்கின்றார்.
தந்தை எப்படி முரளி நடத்தினாரோ அப்படியே துல்லியமாக கல்பம் கல்பமும் நடத்திருப்பார். இது நாடகத்தில் அடங்கியிருக்கின்றது. தந்தை நாடகத்தின்படி என்ன புரிய வைக்க வேண்டியிருக்கின்றதோ அதை புரிய வைக்கின்றார் மற்றும் புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். நாம் தந்தையை தெரிந்து கொள்வதன் மூலம் அனைத்தையும் தெரிந்து கொள்கின்றோம். நடந்தது நடந்து முடிந்து விட்டது. காலம் மற்றும் காட்சிகள் எல்லாமே கடந்து போய்விடும். நாம் கௌரவத்துடன் தேர்ச்சி பெறுபவராகி ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் நேரத்தையும் கடந்து செல்கின்றோம். நடந்துவிட்டதை சிரேஷ்ட விதி மூலமாக நாம் கடந்து செல்கின்றோம். நடந்து முடிந்ததை நினைவில் கொண்டு வந்தவுடனே ஆஹா ஆஹா என்ற வார்த்தைகள் இதயத்திலிருந்து வெளிப்பட்டு விடுகின்றது. மற்ற ஆத்மாக்கள் நம்முடைய நடந்து முடிந்த கதை மூலமாக பாடம் கற்றுக்கொள்கின்றார்கள். நம்முடைய கடந்த காலமானது நினைவு சுரூபமாகி விடுகின்றது. ஆகவே நம்மை அவர்கள் கீர்த்தனை பாடிக்கொண்டே இருக்கின்றார்கள். சேவைக்கான யுக்தியை கற்றுக்கொண்டு அதிக புத்திசாலியாகவும் திறமையானவர்களாகவும் இப்போது நாம் ஆகின்றோம். நாம் தாரணை செய்து பிறகு மற்றவர்களையும் செய்ய வைக்கின்றோம். படிப்பின் மூலம் நம்முடைய அதிர்ஷ்டத்தை நாமே உருவாக்குகின்றோம். எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கூட அகங்காரம் இல்லாமல் இருக்கின்றோம். மிக மிக இனிமையாகவும் பணிவுடையவர்களாகவும் நாம் ஆகின்றோம்.
மாயை என்னும் முதலிடமிருந்து நம்மை நாமே காத்துக்கொள்கின்றோம். நடந்து முடிந்து விட்டதை சிறந்த விதி மூலமாக அதை கடந்து சென்று நினைவு சொரூபமாக்கக்கூடிய கௌரவத்துடன் தேர்ச்சி பெறும் ஆத்மா நாம். சுய நன்மைக்காக சிறந்த திட்டத்தை அமைத்து உலக சேவைக்கான சக்தி கொடுக்கின்ற ஆத்மா நாம். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.